இந்த கடையில் வந்து ஒரு பழைய மாடல் விண்டேஜ் டைப் ப்ரொஜெக்டர் ஒன்று பார்த்தேன், வீடியோட்ரானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாடலில் இது அட்வான்ஸ் மாடல்னு சொல்லி சொன்னார். விலை கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. அப்புறம் இந்த பழைய டேப் ரெக்கார்ட்ஸ் விண்டேஜ் டைப்பில், இதுவும் ஓல்டு மாடலுங்க. ஹெச்பி நாலுக்கு ஆறு ஃபோட்டோ பிரிண்டர்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டிஷன் பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா ஒர்க்காக என்னன்னு சொல்லி தெரியல, எல்லாமே ஸ்க்ராப்பு தான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த பழைய மாடல் ஓல்டு மாடல் இருக்கு பாருங்கள், ரெக்கார்டர் இருந்தது. அப்புறம் இந்த விண்டேஜ் ஃபோன் விலைக்கட்டம் டூ தௌசண்ட் சொன்னாங்க. இவருமே நல்லா நிறைய கரெக்ட் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இந்த ஓல்டு ரெக்கார்டர் வந்து ஃபைவ் தௌசண்ட் சொன்னாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இங்கே கெனான் ஃபிக்ஸ்மான்னு சொல்லி ஒரு பிரிண்டர் இருந்தது. கண்டிஷன் என்னன்னு தெரில, ஆனால் மேலே உள்ள ஸ்டிக்கர் கூட பிரிக்காமல் இருக்குது. அது தேவை உள்ளவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் நார்மலாக இங்கே ஒரு பிளாபிஸ் டிரைவ் இருந்துச்சுங்க. இந்த பிளாபிஸ்லாம் இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வர்ற கம்ப்யூட்டர்ஸ் எல்லாத்தையுமே அந்த சிபியில் இந்த பிளாபி டிரைவ்ஸ் இருந்தது, இப்போல்லாம் இல்லை. இந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக இருந்தது, ரஷ்ஷாக இருந்ததுனால வீடியோ கவர் பண்ண முடியல. குட்டி குட்டி ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சது. டேட்டா கேபிள்ஸு, ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்த கடையில் பார்த்தோம்னா ஒரு சில குக்கர்ஸ் இருந்தது. அப்புறம் நார்மலாகவே இரும்பு பொருட்கள் இருந்தது. யூஸ் எல்லாமே யூஸ்டு தான். அந்த இரும்பு பொருட்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே யூஸ்டு தான். நமக்கு தேவைன்னா ஏதாவது எடுத்துக்கலாம். அது நிறைய விரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. கிடைக்காத பொருள்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆ இங்கே ஒரு மூணு ஸ்பீக்கர் இருந்தது. மூணு சேர்த்துமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. எடுத்து காயில் கட்டி வேணால் யூஸ் பண்ணலாம், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த அடுத்த கடையில் ரெண்டு பட்டர்ஃப்ளை மிக்ஸி இருந்தது. அப்புறம் குட்டி குட்டியாக ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருந்தது. அந்த செட்டு, டிவிடி பிளேயர்ஸு, அந்த மிக்சிலாம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. செவன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஜார் மட்டும் வாங்கி நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பெரும்பாலும் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இந்த ஹோம் தியேட்டர்ஸ்க்கு வரும்ல செட்டு செட்டாக, அந்த ஸ்பீக்கர் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சுது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டைனி கம்பேக் சிபி ஒன்று இருந்தது. பார்க்க நல்லா தான் இருந்தது. ஆனால் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணால் தான் தெரியும் எந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. என்ன கேட்டால் ஒரு ஐநூறுரூபாய்க்கு எடுக்கலாம். ஏன்னா ஒர்த்தா என்னன்னு தெரியலல்ல. இதை எடுத்தோன்னா உள்ள ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கும், ஒரு சிடி டிரைவ் இருக்குது. ஆனால் சிடி டிரைவ்லாம் யார் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கா? அவ்வளோதான் பெறும். அப்படியே அடுத்த கடைக்கு வந்தோம். அந்த மேக்கப் திங்ஸ்லாம் இருந்துச்சு கொஞ்சம். அதே கடையில் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் பாக்ஸ் இருக்குல்ல, அவுட்டர் ரேட்டு ஒரு பீஸ் ஒன்று ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. நீங்கள் ஒரு ஃபைவ் பீஸ் டென் பீஸ் எடுத்தால் ரேட்டு பார்கெயின் பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் தேவை உள்ளவங்க யாராவது வாங்கிக்கலாம். அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் ஒரு அடாப்டர் அது twelve volt twenty four volt இருந்தது. அப்புறம் அந்த யூஸ்டு பேட்ரிஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாமே ஸ்க்ராப் தான், இதை வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது. ஆ இதே ஷாப்பில் ஹார்ட் ட்ரைவ் வச்சுருந்தாங்க. ஒன் டிபிலேருந்து டூ டிபி வரைக்கும் பார்த்தேன் நான். ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபியில் இருந்தது. இதுவுமே லேப்டாப்புக்கு டெஸ்க்டாப்புக்கும் ரெண்டுக்கும் சேர்த்துமே வச்சுருந்தாங்க. சியாகேட் டூ டிபியில் ஒரு ஹார்ட் டிஸ்க் எடுத்திருக்கேன் நான். ஆஃபீஸில் போய் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் போடுறேன் ஒர்க் ஆகுதா என்னென்னு. இந்த அடுத்த கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மிக்சி, ஸ்டெப்லைசர்ஸ், அப்புறம் இங்கேயும் ஸ்பீக்கர்ஸ் தான் அதிகமாக இருந்தது. இந்த ப்ளூடூத் செட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராப்பு தான். இதை எடுத்து ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப டேமேஜாக இருந்தது. அது திருப்பி வச்சாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த செட்டெல்லாம் இருந்தது. அடுத்த ஷாப்பில் பார்த்தோம்னா அந்த எலக்ட்ரிக்கலுக்கு தேவையான கிளாம்பிங்லாம் இருந்தது நிறையா. ஹோல்டரு, சுவிட்ச் பாக்ஸு, ஒயர் காயில்ஸு, பழைய சுவிட்ச் போர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. Five volt twelve volt D C ஃபேன்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் அந்த கண்ணாடி கிளாஸஸ்லாம் ஸ்க்ராப் தான் போல், குமிச்சு வச்சு ஒரு மாதிரி ஸ்க்ராட்ச் ஆகிருந்தது. இது டோர் கைப்பிடியா? ஆமாம், அதான் தேவையானது எல்லாமே இருக்குங்க. இந்த ட்ராயருக்கு தேவையான ஸ்லைடர் பார்த்தேன், எல்லாமே ஸ்டக்கிங்கில் இருந்தது. ரொம்ப ஸ்டக் ஆச்சு. அது யூஸ்டு தான் நினைக்கிறேன். பக்கத்து ஷாப்பில் இந்த லைட்டிங் போர்டை பார்க்க முடிஞ்சது. இது எப்படி உள்ள எல்இடி இருக்குன்னு நினைக்கிறேன். டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க ஷாப்புக்கு யூஸ் பண்ணுறது.
அடுத்த கடையில் எல்இடி லைட்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. இங்கேயும் அதே தான், இந்த ஸ்பீக்கர்ஸ் தான் அதிகமாக இருந்தது. இந்த வாட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குமிச்சு வச்சுருந்தாங்க. யூஸ்டு தான் போல் பறக்கிட்டு இருந்தாங்க, நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கேயுமே இதே ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை பொருட்கள் நிறைய இருந்தது. விண்டேஜ் மாடல்னு நினைக்கிறேன். அப்புறம் ஊப்பர் ஸ்பீக்கர்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு பிரிண்டர் இருந்ததுங்க. அப்புறம் ப்ளூடூத் பூம் பாக்ஸ் ஒன்று, இது ஒர்க் ஆகுமான்னு செக் பண்ணேன், ஒர்க் ஆகலை, வச்சிடலாம். அப்புறம் இங்கே அடாப்டர்ஸ் நிறையா பார்க்க முடிஞ்சது. லேப்டாப் அடாப்டர்ஸ் தான் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் இருந்தது. இது தேவைன்னா நம்ம யாராவது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். டிவிடி பிளேயர்ஸ் பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் பார்த்து வருஷ கணக்காச்சு. எல்லாமே யூஸ்டு தாங்க. அது என்னன்னே தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பீக்கர்ஸ் பார்க்க முடிஞ்சது. அடுத்த ஷாப்பில் ஒரு அக்கா டிவிடி சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம தேடுற மூவி கிடைக்கல, இருந்தாலும் இருக்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. எல்லாமே காப்பீஸ் தான். டிவிடி டிரைவில் போட்டு காப்பீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கலாம், ஒர்த்து தான். ஒரு டி ஆ இவர்கிட்ட பழைய டேப்பு ஃபிலிம் கேசட்லாம் பார்க்க முடிஞ்சது. அது ரொம்ப தீவிரமாக ஒருத்தர் நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு கேசட்டே பத்து ரூபான்னு தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே பித்தளை பொருட்கள் நிறையா பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ரேரான கலெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் எல்லாமே கிடைக்குதுங்க. இல்லைன்னு சொல்லி எதுவுமே வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நமக்கு தேவையில்லைன்ற ஒரு பொருள் வந்து மற்றவங்களுக்கு தேவைப்படுது. இங்கே எல்லாமே கிடைக்குது. பாருங்கள், அந்த மியூசியத்தில் வைக்கக்கூடிய பொருள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஷோகேஸில் வைக்கலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் வந்து எல்லாமே கிடைக்குதுங்க. டைம் இருந்தால் வந்து பாருங்கள். இங்கே ஒரு சில புத்தகங்கள் பார்க்க முடிஞ்சது. ராமாயணம், பகவத்கீதை இது மாதிரி அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சில பேக்கில் அப்படியே சிடி மொத்தமாக இருந்தது. எல்லாமே பழைய காப்பீஸ் தான். இந்த ஷாப்லேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் சொன்னாங்க. இந்த டிவி, ஃபேனு.
இந்த அடுத்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா டிவிடி பிளேயர்ஸ் பார்க்க முடிஞ்சது. ஃபிலிப்ஸு, டிசின்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்ட பேர் தான். ஆனால் கண்டிஷன் என்னன்னு தெரில. அது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க டிவிடி கேசட் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுத்த ஷாப்பில் ஒரு பிஎஸ் ஒன்னா கேம் கான்சோல்கள் பார்க்க முடிஞ்சது. இது வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அன்கண்டிஷனல் தான். அப்புறம் இங்கே ஹோம் தேட்டர்ஸ் பார்க்க முடிஞ்சது. ஹோம் தேட்டர் ஸ்பீக்கர்ஸ் தாங்க அதிகமாக இருக்குங்க. இந்த அடுத்த ஷாப்பில் ஃபேனு இருந்தது.
தெரிலல, பார்ப்போம் என்னென்னு.
இது விலை பார்த்தீங்கன்னா எழுநூறு எண்ணூறு சொன்னாங்க. அப்புறம் இந்த ஏர் கூலர்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னென்னு.
ஒரு அக்கா சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இப்போ நான் வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆ சீப்பாக தான் இருக்குது. ஆனால் ஓட்டி பார்த்து தான் வாங்கணும். கண்டிஷன் என்னன்னு தெரியலல்ல. இந்த அடுத்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்இடி லைட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க டுவெண்ட்டி வாட்ஸ்லேருந்து. இந்த ஷாப்பில் சோலார் பேனல் பார்க்க முடிஞ்சது. இருபத்தி நாலுக்கு நாற்பது சைஸஸ்ஸு அதிகபட்சமாக வச்சுருந்தாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க.
என்ன விலை?
ரஷ்ஷாக இருந்தாலும் நான் அதை கவர் பண்ண முடியல.
ஃபைனல் ஆயிரத்தி நானூறா?
இந்த பக்கத்து ஷாப்பில் வந்து ரீசார்ஜபிள் ஸ்க்ரூ டிரைவர் நினைக்கிறேன். அது சரியாக எனக்கு பேர் தெரியல. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஒர்த்தபிள் என்னன்னு தெரியல. ஆனால் ஆன்லைனில் கம்மியாக தான் வருது. பார்கெயின் பண்ணால் வாங்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் பக்கத்து ஷாப்பில் சுவிட்ச் பாக்ஸ் பார்த்தேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. ஆனால் ரேட் எல்லாமே ஷாப்பில் உள்ளபடி தான் இருந்துச்சு. இந்த ஷாப்பில் ஸ்மார்ட் வாட்சஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகலைங்க. சார்ஜ் போட்டால் ஒர்க் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், கம்பீரமாக ஒரு சிப்பாய். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு மினி மியூசியமே இருந்ததுங்க. நிறையா பார்க்க ர ரசிக்க முடிஞ்சது. விலை தான் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. அதனால் பார்த்துட்டு அப்படியே திரும்பியாச்சு. இந்த ஷோகேஸில் வைக்கக்கூடிய பித்தளை பொருட்கள் எல்லாமே அதிகமாக வச்சுருந்தாங்க. இந்த பக்கத்து ஷாப்பில் ஒரு மல்டி செட்டு பார்க்க முடிஞ்சது. ஆம்பளை பேர்ஸ் எல்லாம் எல்இடி லைட்ஸு. இங்கே ஒரு பேனசோனிக் செட்டு ஒன்று இருந்தது. ஆனால் இதெல்லாம் பார்க்க தான் முடியும், வாங்கி யூஸ் பண்ண முடியுமா என்னென்னு டவுட்டு தான். அது வாங்கி சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
இந்த ஷாப்பில் ஒரு சில ஊப்பர் ஸ்பீக்கர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. நம்ம எடுத்துக்கொண்டு போய் சர்வீஸ் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்பில் பார்த்தோன்னா ஒரு அகுஜா வயர்லெஸ் மைக் ரிசீவர் வச்சுருந்தாங்க. தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. ஆனால் எடுத்துகிட்டு போய் வேஸ்ட்டு தான். ரிசீவர் மட்டும் தான் இருக்குது, மைக் இல்லை, கனெக்ட் பண்ணவே முடியாது. அது என்னென்னு கொஞ்சம் பார்த்தேன், அவ்வளோதான். மூடி வச்சிடலாம். அப்புறம் பழைய சிபியூலாம் பார்க்க முடிஞ்சது. எல்லாமே ஸ்க்ராப்பு தான். ஏதாவது ஸ்பேருக்கு வேணால் எடுத்துக்கலாம். இங்கே ஹார்ட் டிஸ்க் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி தான். ஒர்க் ஆகுமா என்னன்னு செக் பண்ணால் தான் தெரியும். ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. ஃபிஃப்டி ஹண்ட்ரட் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே லேப்டாப் இருந்தது, ஐபிஎம் லெனோவான்னு சொல்லிட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. Thousand two hundred thousand five hundred சொன்னாங்க. கடைசியாக கிளம்பும்போது ஒரு அண்ணா டிவி கொண்டு வந்திருக்குனாங்க. ஃபார்ட்டி டூ இன்ச்சுன்னு நினைக்கிறேன். ஒர்க்கிங் கண்டிஷனில் ஆஃப் ஸ்க்ரீன் தான்.